வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு 2027ஆம் நிதியாண்டு தங்கம் விலை மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்கும் சார்ந்து புதிய அப்டேட் கிடைத்திருக்கிறது. இது சார்ந்து முழு விவரத்தையும் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் மற்றும் இந்த ஆண்டில் அவற்றினுடைய போக்கு எப்படி இருக்கும் என்று சார்ந்து நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டு தொடங்கியுள்ள நிலையில் இந்த ஆண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் தொடர்ந்து உயர்ந்து கொண்டு செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சில சமயங்களில் விலை குறையலாம் என்றும் அல்லது ஒரே நிலையில் நிற்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை ஏறுமுகமாகவே இருக்கும் என்றும் ஆய்வு நிறுவனங்கள் கூறுகின்றன. நுவாமா ப்ரொஃபஷனல் கிளைண்ட்ஸ் குழுமத்தின் ஃபாரெக்ஸ் மற்றும் கமாடிட்டிஸ் தலைவர் அபிலாஷ் கொய்காரா தங்கம் மற்றும் வெள்ளி விலை குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். தற்போதைய நிலவரப்படி MCX தங்கத்தின் விலை அதன் முந்தைய உச்சமான 1,40,465 ரூபாயை தொட்டுள்ள நிலையில் தற்போது அதன் பிரேக் அவுட் அளவிற்கு சற்று குறைந்துள்ளது. இருப்பினும் ஒட்டுமொத்த போக்கு நேர்மறையாக இருப்பதால் இந்த விலை குறைப்பை ஒரு வாங்கும் வாய்ப்பாக கருதலாம். விலை 1,32,000 என்ற ஆதரவு நிலைக்கு மேல் இருக்கும் வரை MCX தங்கத்தின் எதிர்காலம் பிரகாசமாகவே இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தால் 1,32,000 என்ற நிலை உடனடி ஆதரவாக உள்ளது. இது முந்தைய ஸ்விங் ஹை அளவின் பிரேக் அவுட் ஆகும். இந்த நிலைக்கு விலை குறைந்தால் புதிதாக நிறைய பேர் வாங்க வாய்ப்புள்ளது. இதனால் குறுகிய கால சரிவு தடுக்கப்படும். இந்த ஆதரவு நிலையை தக்க வைத்து கொண்டால் விலை ஏறுமுகமாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. MCX தங்கம் அடுத்த சில நாட்களில் 1,40,000 என்ற இலக்கை நோக்கி முன்னேற வாய்ப்புள்ளது. இந்த இலக்கு ஒட்டுமொத்த ஏறுமுக போக்கோடு ஒத்துப்போகிறது. மேலும் இடைப்பட்ட எதிர்ப்பு நிலையை தாண்டி உறுதியாக விலை உயர்ந்தால் மேலும் அதிக பேர் தங்கத்தை போட்டி போட்டு வாங்குவார்கள். இதனால் விலை மேலும் உயரக்கூடும். சுருக்கமாக கூறினால் MCX தங்கத்தின் விலை 1,32,000 என்ற ஆதரவு நிலைக்கு கீழே உறுதியாக செல்லாத வரை அதன் நேர்மறை போக்கு தொடரும். சந்தை நிலவரங்களும் மொமெண்டம் இண்டிகேட்டர்களும் சாதகமாக இருந்தால் தங்கம் விலை மேலும் உயர வாய்ப்புள்ளது என்று நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். MCX வெள்ளியின் விலையும் அதன் முந்தைய உச்சத்தை தொட்டு பின்னர் சற்று குறைந்துள்ளது. இருப்பினும் விலை நேர்மறையாகவே வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது.
சமீபத்திய உச்சங்களுக்கு அருகில் விலை ஒரே நிலை நிற்க வாய்ப்புள்ளது. இது வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் இடையே ஒரு சமநிலையை குறிக்கிறது. இந்த நிலை மாறும்போது விலை வேகமாக உயரக்கூடும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். ஆதரவு நிலையிலிருந்து விலை உயர்ந்தால் அதன் போக்கு வலுப்பெற்று மேலும் உயர வாய்ப்புள்ளது. வருடாந்திர ஆதரவு நிலைகளுக்கு மேல் விலை இருக்கும் வரை ஏறுபோக்குதான் தொடரலாம். MCX வெள்ளி குறுகிய மற்றும் நடுத்தர காலத்தில் 2,60,000 என்ற இலக்கை நோக்கி உயரலாம். இது முந்தைய ஏறுபோக்கின் தொடர்ச்சியாகும். ஒட்டுமொத்த விலை 2,21,000 என்ற அளவுக்கு மேல் இருக்கும் வரை MCX வெள்ளி அதன் நேர்மறை பாதையில் தொடரும் என்றும், ஏறுமுக உணர்வு வலுப்பெறும்போது மேலும் உயர வாய்ப்புள்ளது என்றும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். பங்கு சந்தை நிலவரம், தங்கம் மற்றும் வெள்ளி விலை குறித்து நிபுணர்களின் கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்து, அது எங்களுடைய சொந்த கருத்துக்கள் அல்ல. பங்கு சந்தை நிலவரமும் தங்கம் மற்றும் வெள்ளி விலைகளும் பல்வேறு காரணங்களை பொறுத்து மாறிக்கொண்டிருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.